நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் Kathir TV.
ஆன்றோருக்கும் சான்றோருக்கும் என்னை போன்றோருக்கும் என் முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நான் இப்போது பெரியாரும் பெண் விடுதலையும் பற்றி பேச வந்துள்ளேன். கல்லானாலும் கணவன், புல்லானாலும் புருஷன் என்ற கோட்பாடுகளின் மத்தியில் பெண்களுக்கு தனி உரிமை வேண்டும், பெண்களையும் ஆண்களுக்கு இணையாக மதிக்க வேண்டும் என்று பெண் உரிமைக்கு குரல் கொடுத்த ஈவேரா ஆயிரத்தி எண்ணூத்தி எழுபத்தி ஒன்பதாம் ஆண்டு செப்டம்பர் பதினேழாம் நாள் ஈரோடு என்னும் ஊரில் தந்தை வெங்கட நாயருக்கும் தாய் சின்னத்தாய் அம்மாளுக்கும் மகனாராய் பிறந்தார். ராமசாமியா, அவன் மிகவும் குறும்புக்கார சிறுவன் அல்லவா என்று எல்லாரும் கூறும் அளவுக்கு மிகவும் குறும்புத்தனம் உள்ளவர். சில சிறு வயதிலேயே முற்போக்கான சிந்தனை உடையவர். அவர் தினமும் பள்ளிக்கு செல்கையில் அவருடைய பெற்றோர் கீழ்ஜாதி வீட்டில் நீர் அருந்தக்கூடாது, உணவு உண்ணக்கூடாது, கீழ்ஜாதி பிள்ளைகளோடு விளையாடக்கூடாது என்று சொல்லி அனுப்புவார். இளம் வயது சிறுவனான பெரியாரின் மனதில் ஒரு கேள்வி எழுந்தது. எல்லாரும் ஒரு குலம், எல்லாரும் ஒரு இனம், எல்லாரும் மனிதர்கள் தானே, பிறகு ஏன் கீழ் ஜாதி மேல் ஜாதி என்ற பிரிவு என்ற கேள்விக்கு பதிலை தேடினார் பெரியார். யார் வீட்டில் தண்ணீர் இருந்தாலும் தண்ணீரின் நிலை மாறுவதில்லை, தண்ணீர் எப்பொழுதும் தாகம் தணிக்கும் பண்புடையது என்பதால் ஈவேரா எந்த வேத எந்தவித வேறுபாடும் இல்லாமல் எல்லாருடனும் பழகினார், உணவும் உண்டார். அந்த சிறு வயதிலேயே சாதி பிரிவை தகர்த்தெறிந்த அவரது ஈர நெஞ்சம் அதோடு நிறுத்தி விடாமல் பெண் விடுதலைக்கும் குரல் கொடுத்தது. பெண் என்றாலே பெற்றோருக்கு செலவு, சுமை, துன்பம், துயரம், சோகம் என்று வசைபாடும் மனிதர்களின் மத்தியில் பெண்களும் கல்வி கற்க வேண்டும். அவ்வை படித்திருந்தால் காரங்காலம் யார் படித்திருந்தால் என்று பழைய ஏட்டை புரட்டி பார்த்து வீண் பெருமை பேசிக்கொள்வதால் ஒரு பயனும் இல்லை. இந்த நிமிடத்தில் பெண்கள் நீங்கள் படித்திருக்கிறீர்களா என்பதே பெரியாரின் கேள்வி. கையெழுத்து போடக்கூட தெரியாத பெண்கள் எவ்வளவு பேர் இருக்கிறார்கள் என்பது உங்களுக்கெல்லாம் தெரியுமா? இவ்வாறு அவர் பெண்கள் கட்டாயமாக கல்வி கற்க வேண்டும் என்று மிகவும் கட்டாயமாக கூறினார். மக்கள் தொகை பெருக்கத்தால் வரும் பஞ்சம் இங்கு வரும் பஞ்சத்தால் ஒழுக்கக்கேட மிஞ்சும். இருக்கும் பிள்ளைகள் எனக்கு போதும் அம்மா, என் கருக்கதவை மூடிவிடுங்கள் அம்மா என்று நாட்டில் பஞ்சம், மக்கள் தொகை பெருக்கம் போன்றவற்றால் பாதிப்பு ஏற்படக்கூடாது என்று இவ்வாறு பாடியுள்ளார். மேலும் அவர் சாதி பிரிவை தகர்த்தெறிந்தார். அதாவது ஒரு பெரியார் இருந்தது போல ஓராயிரம் பெரியார்கள் இருந்தால் நம் நாடு எவ்வளவோ முன்னேறி இருக்கும். இவ்வாறு அவர் பெண் கல்விக்கும் பெண் விடுதலைக்கும் பாடுபட்ட ஈவேராவின் பண்பை சொல்லில் அடங்காது. பார் போற்றும் பெரியார் பண்பை என்று சொல்லி மூன்று எழுத்தில் நன்றி கூறி ஐந்து எழுத்தில் வணக்கம் சொல்லி ஏழு எழுத்தில் விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் Kathir TV.